காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட களியனூர், தென்னேரி, ஏகனாம்பேட்டை போன்ற ஊராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தாட்கோ மூலம் கீழ்கதிர்பூரில் செயல்படும் குடிசை மாற்று வாரியம் குடியிருப்போர் இடத்தில் வீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களின் வாழ்நிலை பற்றி விசாரித்தனர். இந்த சந்திப்பின் பொழுது தூய்மை பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கர்ணா மற்றும் விவசாயிகள் சங்க காஞ்சிபுரம் தொகுதி செயலாளர் லாரன்ஸ் கலந்து கொண்டனர். ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு வீடுகள் வழங்கிய காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தாட்கோ மாவட்ட மேலாளர் அவர்களுக்கும் குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் அவர்களுக்கும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்தனர். ஆறுமுகம், தமிழ்நாடு விவசாயிகள் காஞ்சிபுரம் சங்க தொகுதி செயலாளர் நன்றி தெரிவித்தார்.